எதிர்நீச்சல் சீரியல்ல நேற்றைய எபிசோடுல குணசேகரன் அப்படியே உடஞ்சி போய் இருந்ததை நம்ம பார்த்தோம். அதை அடுத்து என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத இதுல நம்ம பார்க்கலாம். அதாவது அந்த லெட்டரை வந்து தேடி அலையிறாரு. பீரோ ஃபுல்லாக இருக்கிற எல்லா துணியுமே எடுத்து போட்டு பார்க்குறாரு. ஆனால் அந்த லெட்டர் கிடைக்கல. அந்த லெட்டரில் இருக்கிற வாசகம் வந்து குணசேகரா அப்படின்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் 1990ல் இந்த லெட்டர் உன் கையில் கிடைக்கும் போதெல்லாம் நான் உயிரோடு இருக்க மாட்டேன், இறந்து இருப்பேன் அப்படின்னு ஒரு பெண் வந்து அழுதுகிட்டே வந்து சொல்கிறாங்க. இதன் மூலயமா என்ன தெரியுது அப்படின்னா, ராமேஸ்வரத்தில் ஏதோ ஒரு பெரிய விஷயத்த வந்து குணசேகரன் செஞ்சிருக்காரு, ஏதோ ஒரு பெண்ணுக்கு வந்து துரோகம் செஞ்சிருக்காரு, அதுதான் அந்த லெட்டர்ல இருக்குது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்சிருது. இப்ப குணசேகரனோட எண்ணம் என்னன்னா, அந்த லெட்டர் யாருக்கிட்ட இருக்கு, ஜனனி கிட்ட அந்த லெட்டர் மாட்டிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரியான ஒரு மன குழப்பத்துல இருக்காரு. ஏன்னா தன்னோட தம்பிகள் மத்தியில மிகப்பெரிய ஒரு பில்டப்பை போட்டு வச்சிட்டு இருந்தாரு நம்ம குணசேகரன். அதை எல்லாமே தகர்ந்து விடுமே அப்படின்ற பயம் அவருக்குள்ள இருக்கு. இதுக்கு அடுத்து மருத்துவமனையில என்ன நடக்குது அப்படின்னா, அதாவது திருமணம் பண்ண இவங்க ரெண்டு பேரையும் ஈஸ்வரி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கறதுக்காக கூட்டிட்டு வராங்க. அப்ப வந்து தர்ஷனும் பார்கவி ரெண்டு பேருமே ஈஸ்வரியை பார்த்து பயங்கரமா கதறி அழுகுறாங்க. அப்ப வந்து பார்கவிக்கு வந்து ஈஸ்வரி சொன்ன சில விஷயங்கள் எல்லாம் ஞாபகத்துக்கு வருது. நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் உன்னோட அம்மா ஸ்தானத்துல இருந்து தான் நான் சொல்றேன். நிச்சயமா உன்னோட நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உனக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை எனக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு ஈஸ்வரி சொன்னதை நினைச்சி பார்கவி வந்து மிகவுமே கவலை அடைகிறாங்க. இதை அடுத்து வெளியில வரும்போது மிகப்பெரிய ஒரு குண்டை வந்து டாக்டர் சொல்றாரு. அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, இத்தனை நாளாக அவங்களுடைய உடல் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டே இருந்தது மெடிசனுக்கு. ஆனால் கடந்த 2 நாட்களாக அவங்களோட உடல் நிலையில எந்தவித இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை, நாங்கள் கொடுக்குற மருந்துகளை அவங்களோட உடல் ஏற்றுக்கவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே தர்ஷன் அப்படியே கதறி அழுகுறாரு. உடனே உங்களால் முடியலன்னா சொல்லுங்கள், நான் ஃபாரினுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு அனுப்பி எங்கள் அம்மாவை நான் காப்பாற்றிக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்போ வந்து ஜனனி வந்து குறுக்கிட்டு, சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் எமோஷ்னலில் பேசுகிறான், உங்களுக்கு என்னன்னாலும் என்கிட்ட சொல்லுங்கள் சார், இல்லை எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து ஃபாரினில் கூட போய் பார்த்துக்குறோம், ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லைங்க நான் பெரியவ எங்கள் கூட இருக்கிற டீன் அவங்க கிட்டலாம் கலந்து பேசிட்டு 2 நாளாக உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதையடுத்து அவங்க எல்லாருமே கிளம்பி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே கதிர் அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிடறாரு. ஒரு பொருளை தூக்கி வீசிட்டு அவர் வந்து என்ன சொல்கிறாரு, இதுக்கு மேலே யாருமே இந்த வீட்டுக்குள்ளே காலை எடுத்து வைக்கக்கூடாது, வச்சிங்கன்னா அவ்வளோதான், இதுக்கு மேலே நான் அண்ணன் எங்கள் அம்மா இத்தனை பேர் தான் இருக்க போகிறோம், மனைவி பொண்டாட்டின்ற உறவு எல்லாமே அது அறுந்து போச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, சக்தி சொல்கிறாங்க, இதை நீ சொல்ல வேணாம், அண்ணன் வந்து சொல்லட்டும் அப்படின்னோன்னா கரெக்டான நேரத்தில் குணசேகரன் வெளியில் வராரு. எந்த விதமான பிரச்சனையும் வேண்டாம், உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்றாரு. இதனால சக்திக்கு இதனால கதிருக்கு வந்து மிகப்பெரிய அதிருப்தி. கதிர் ஞானம் ரெண்டு பேருமே மூஞ்ச தூக்கி வச்சுட்டு போய் உட்காந்துக்கிறாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, ஏன் இப்படி பண்ணீங்கன்னா அவங்களுக்கு நம்ம சரியான தண்டனை கொடுத்து அவங்கள வந்து துரத்தி அடிச்சிருக்கணும், நீங்கள் ஏன் உள்ளே சேர்த்தீங்க அப்படின்னோடனே, இல்லைடா இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்குது. இப்போ ஜனனி கிட்ட என்னென்ன ஆதாரம் இருக்குன்னு தெரியல. அதே போல் முல்லைக்கிட்டையும் ஒரு வீடியோ வந்து டெலீட் பண்ணியிருக்கேன்னு சொல்லினா, அதாவது கதிர் பேசின வீடியோவை டெலீட் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறான். ஒருவேளை அந்த வீடியோவும் திரும்ப எடுத்து மீண்டும் வீட்டுக்குள்ளே பிரச்சனை பண்ணால் நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால நம்ம பொறுத்திருந்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அதாவது எதிரிகளை ஏற விட்டு தான் நம்ம பொறுமையாக அடிக்கணும். அதற்காகத்தான் நம்ம இப்போ காத்து இருக்கணும்னு நான் சொல்கிறேன். அதாவது அந்த பாட்டுக்காரன் வந்து இங்கே அடிபட்டு வெளியில் போய் செத்தான், அவளோட மக இங்கே வந்து இருக்கா, அவள் இங்கேயே தான் சாக போகிறா. அதை நம்ம பொறுத்திருந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்குள்ளே அவசரப்பட்டு நீங்கள் எந்த விதமான தவறான வேலையோ செஞ்சிடாதீங்க. நமக்கு இந்த நேரத்தில் பொறுமையாக இருக்கிறது தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாரு நம்ம குணசேகரன். இதை கேட்டு தம்பிகள் ரெண்டு பேருமே அமைதியாக இருக்காங்க. இதை அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை பார்க்கலாம். அதாவது அதுக்கு பிறகு ஜனனி கிட்ட வந்து அந்த ஆதாரத்தை எல்லாம் என்கிட்ட கொடுத்துடு அப்படின்னு சொல்லிட்டு குணசேகரன் கேட்குறாரு. அப்போ ஜனனி வந்து எனக்கு அதுக்கு ஒரு வாரம் டைம் தேவைப்படும், நான் நிச்சயமாக உங்ககிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது குணசேகரன் ஜனனி இவங்க ரெண்டு பேருமே நேருக்கு நேராக மோதுக போகிறாங்க. மிகப்பெரிய யுத்தம் நடக்க போது. தர்ஷன் கல்யாணத்துலேருந்து டைவர்ட் ஆகி இந்த கதை வேறு கதைக்களத்தை நோக்கி நகரப்போது. இதில் மெயின் வில்லனாகவே குணசேகரன் இருக்க போகிறாரு. அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான சம்பவங்கள் செஞ்சார் அப்படிங்கிறது தான் இந்த கதைக்களம் எடுத்து செல்ல போகுது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து பார்க்கலாம்.